Hi guys, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா trishaவோட issue பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதாவது முன்னாள் பிரமுகர் ADMK சேர்ந்தவர் AV Raju அப்படின்றவர் தான் இந்த மாதிரி trishaவை பற்றி அவதூறாக பேசியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்றது பார்த்தீங்கன்னா AV ராஜுவை கட்சியை விட்டு நீக்கப்பட்டதாலும் அந்த அதிருப்தி காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் வெளியே வருது. இவர் குறிப்பிட்டிருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாள் குன்றத்தூர் mla Venkataraman தான் இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா trisha தான் எனக்கு வந்து வேணும், ரொம்ப சின்ன பொண்ணாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கருணாஸ் உதவியால் 25 லட்ச ரூபாய் கருணாஸ்க்கு கொடுத்து trishaவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து கிரியேட் பண்ணி சொல்லியிருக்காரு av Raju. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நிருபர்கள் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஆதாரம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொன்னதுக்கும் அவர் எதுவுமே கொடுக்க கிடையாது. இதெல்லாம் என்னால் போய் பார்த்துட்டோ இல்லை எடுத்துகிட்டோ வந்து இருக்க முடியாது, இது நடந்துச்சு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா av Raju சொல்லியிருப்பார். ஆனால் இந்த விஷயம் பிக்காக இம்பேக்ட் ஆகுன்ற விஷயத்தை அவர் மறந்துட்டாரா என்னன்னு தெரியல. பட் அந்த விஷயம் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் கருணாஸ் அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்ருக்காரு அப்படின்னும் அவர் இதுவும் மட்டும் கிடையாது, நிறைய நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து mla Venkatraman வந்து கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொச்சையாக ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்லி பேசியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து இந்த விஷயம் தான் சொல்லியிருப்பார் av Raju. இப்போ ரீசெண்டாக போட்டிருக்கக்கூடிய வீடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பேச கிடையாது, இந்த வந்து பார்த்தீங்கன்னா யாரும் குறிப்பிட்டு மென்ஷனும் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ இப்போ நல்லாவே பரவாயில்ல வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த வைரல் விஷயத்தையும் தாண்டி இவர் எப்படி தான் போய் சொல்லார் அப்படின்னு தெரியல. பட் trisha இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் trisha சைடில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான ஒரு ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏடிஎம்கேல இந்த மாதிரி பேசக்கூடிய அருவருப்பு தக்கக்கூடிய ஆட்கள் வந்து நிறைய பேர் எனக்கு இருக்காங்க அப்படின்றதையும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி யாரெல்லாம் பொய் புகார் பொய் தகவல் சொல்கிறாங்களோ அவங்க மேலே கண்டிப்பாக மிகப்பெரிய ஆக்ஷனும் எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆளுங்க வந்து சரி ஆகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆதங்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு av Raju. அதில் வந்து நான் யாரையும் குறிப்பிட்டு மென்ஷன் பண்ண கிடையாது, trisha பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது, பொய்யான தகவல் வந்து பார்த்திங்கன்னா நான் பேசின மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொய்யான தகவல் தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா இவர் கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நியூஸ் சேனலுக்கு தான், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு விஷயத்தை இவர் எதுக்கு இப்போ மாற்றி பேசுகிறாரு அப்படின்ற விஷயம் தெரியல. அப்போ அதுவும் உண்மை இல்லை, இப்போ இவர் பேசுகிறதும் உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நமக்கே தோணுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பொய்யான தகவலை கொடுக்குற எல்லார் மேலும் மிகப்பெரிய தண்டனை அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க மேலே கண்டிப்பாக ஆக்ஷனும் எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு trisha வந்து பார்த்திங்கன்னா வலியுறுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட்டாக இப்படி பேசிட்டு தான் இருக்காங்க. மன்சூர் அலிகாந்த் பேசின ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்போ AV ராஜுவும் பார்த்திங்கன்னா trishaவை டைரெக்டாக தாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 25 லட்ச ரூபா கொடுத்து வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் டாக்காக சொல்லிட்டு கருணாசை வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே உள்ளே இழுத்து போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அவர் கட்சியை விட்டு நீக்கினதால அந்த ஒரு அதிருப்தி விரக்தியால் இப்படி பேசப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் தேவையில்லாமல் ஒரு சமூகத்தில் வந்து டைரெக்டாக பெரிய இடத்துல இருக்கவங்க வந்து தாக்கப்பட்டால் நாம வந்து ஃபேமஸ் ஆகிடுவோன்ற ஒரு காரணத்துக்காக அவர் இந்த மாதிரி பேசினாரான்னு தெரியல. பட் இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்ற விஷயத்தையும் அவர் மறந்துட்டாரா இந்த இடத்துலன்னு தெரியல. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பாலஜி கேட்டு நான் தெரியாமல் பேசிட்டேன், தப்பாக பேச கிடையாது, தப்பாக பேசினா மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இது எந்த அளவுக்கு நியாயம் உண்மை அப்படின்ற விஷயம் தெரியல. கண்டிப்பாக இதனால அவர் எஃபெக்ட் ஆயிருக்காருன்றது மட்டும் தான் இங்கே தெளிவாக தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன இவர் பண்ண போறாருன்ற விஷயத்தை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.